கதை பிரியர்களுக்கு வணக்கம். உங்களுக்கான இன்றைய கதை புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய மனித யந்திரம் சிறுகதை. அந்த பலசரக்கு கடையில கடந்த 45 வருஷமா குமாஸ்தாவா இருக்கிறவர் தான் இந்த மீனாட்சி சுந்தரம். இந்த 45 வருடங்களும் அதே பாதை, அதே வீடு, அதே பலசரக்கு கடையோட நெடின்னு வாழ்ந்துட்டு வந்தாரு. கடையும் மீனாட்சி சுந்தரமும் ஒன்னா வளர்ந்தவங்க தான். ஆனா ஒட்டி வளரல. கடையில வரவு செலவு வளர்ந்துச்சு, மீனாட்சி சுந்தரத்துக்கு கவலைகள் வளர்ந்துச்சு. வரவு செலவு கணக்குகள்ல இருக்கிற சிக்கல்களை தீர்த்து வைக்கிறதுல மீனாட்சி சுந்தரத்தை அடிச்சுக்க முடியாது. என்ன ஒண்ணு, அந்த காலத்துல எண்ணெயில திரி போட்டு எரியிற குத்து விளக்குக்கு அடியில உக்காந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் கணக்கு எழுதி திண்டாடுவாரு. இப்பவும் அதே திண்டாட்டம் தான். ஆனா குத்து விளக்குக்கு ஓய்வு கொடுத்தாச்சு. இப்போ மீனாட்சி சுந்தரத்துக்கு துணையா மின்சார விளக்கும் விசிறியும் முழிச்சிட்டு இருக்கும். இந்த 45 வருஷங்கள்ல அவரோட சம்பளம் என்னவோ ஆமை வேகத்துல ஓடி மாசத்துக்கு 20 ரூபாய்ன்ற எல்லைய தொட்டுடுச்சு. ஆனா வீட்டு வரவு செலவு கணக்கு மட்டும் அவரோட ஜால வித்தைகளையும் மீறி உலகளந்த பெருமாள் ஆட்டம் அதிகரிச்சுட்டே வருது. காத்து, மழை, பனின்னு மீனாட்சி சுந்தரத்துக்கு எதுவும் கிடையாது. விடிஞ்சு விடியாததுமா ஆற்றுல குளிச்சுட்டு ஈர வெட்டிய கொஞ்சம் ஒசத்தி கைகளுக்கு பின்னால பறக்க விட்டுட்டு ஈரம் காயாத நெத்தியில விபூதி, குங்குமம், சந்தனம்னு பூசிக்கிட்டு அவர் நடந்து போகிற காட்சிய கடந்த 45 வருஷமா பார்த்துட்டு இருக்கிற எல்லோருக்கும் நல்லா ஓடிட்டு இருக்கிற ஒரு பழுதுபடாத எந்திரம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த மீனாட்சி சுந்தரம் ஒரு சாதுவான ஆளு. எல்லா விஷயத்திலையும் நேர்மையாவும் நாணயமாவும் இருக்கணும்னு நினைக்கிறவரு. அந்த ஊர்ல மீனாட்சி சுந்தரம்னு சொன்னா அந்த அப்பாவி பயலா அப்படின்னு இலக்காரமாவும் முகத்துக்கு எதிராகவும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட மீனாட்சி சுந்தரத்துக்கு அலாவுதீன் விளக்குல இருந்து பூதம் கிளம்பின கதையா அவரோட மனசுல ஒரு ஆசை வந்துச்சு. ஆசைனா கொஞ்ச நஞ்ச ஆசை இல்ல, ரொம்ப சின்ன ஆசைதான். வீட்டுல குழந்தைக்கு பால் தட்டுப்பாடு வராம இருக்கிறதுக்கு, ஏன் பால் வித்து காசு சம்பாதிக்கிறதுக்கும் கூட ஒரு மாடும் கண்ணும் வாங்கணும். தெற்கு தெரு மாவண்ணாவுக்கு மேடவூர் செஞ்சு கொடுத்த நிலத்தை திருப்பணும். அது மட்டுமா, கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஏ மீனாட்சி அப்படின்னு தான் வேலை வாங்கப்படுற மாதிரி தான் இஷ்டப்படி ஆடுறதுக்கு ஒரு மீனாட்சி ஸ்டோரு கடையும் வேணும். அப்புறம் ஒரு முறை கொழும்புவுக்கு போயிட்டு தங்கத்துல அரைஞான் கயிறு ஒண்ணு, தங்கச்சங்கிலி வச்ச கை கடிகாரம் ஒண்ணு, வாட்ட சாட்டமான உடம்பு, அப்புறம் கை நிறைய கொஞ்சம் ரொக்க பணம் அப்படின்னு சகல வைபவங்களோட திரும்பி வரணும். தெருவுல எதிரில வாரவன் எல்லாம் என்ன அண்ணாச்சி சௌக்கியமா அப்படின்னு பல்ல இழிச்சிட்டு கேட்கணும். கடையோட கணக்கு வழக்கு, தினமும் புழங்குற பணம் அப்படின்னு எல்லாமே மீனாட்சி சுந்தரம் கையில தான். ராத்திரி அந்த கடையை சாத்திட்டு சாவியை எடுத்துட்டு போறதும் அவர் தான். அதே சமயத்துலதான் கடைக்கு பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல 5 நிமிஷம் மட்டும் நின்னுட்டு போற தூத்துக்குடி வண்டியும் புறப்படும். டிக்கெட்டை வாங்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா கம்பி நீட்டிடலாம். டிக்கெட்டுக்கு செலவானது போக கடையில இருக்கிற பணம் போதுமானதுதான். பொழுதானதால மூளை தெருவுல மற்ற எல்லா கடைகளும் ஒடுங்கியாச்சு. மீனாட்சி சுந்தரம் இருந்த கடையில மட்டும்தான் ஒரு மின்சார விளக்கு கண்ணை சிமிட்டிட்டு இருந்தது. மீனாட்சி சுந்தரம் ஒரு ஓலைப்பாயில உட்காந்து மேஜையில இருந்த சிட்டை புத்தகத்துல ஏதோ சில கணக்குகளை பதிவு செஞ்சுட்டு இருந்தாரு. சுப்புவுடைய கணக்கு 4, 4.5, 4.5 மாகாணி, 4.5 மாகாணியும் ஒரு சல்லியும் ஒரு துட்டு, அப்புறம் 4, 9, 5 சல்லி. சவத்த பயலுக்கு இப்படி கடன் கொடுத்து கட்டுப்படி ஆகுமா? நாளைக்கு வரட்டும் பேசிக்கிறேன். அடுத்து கோவாலையனா சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. என்ன செய்யறது, முதலாளி பாடு அவன் பாடு அப்படின்னு நெற்றியில வழியிற வியர்வைய தொடச்சு விட்டு அடுத்து ராமையா பிள்ளையுடைய கணக்குகளை திரும்பி கூட்ட ஆரம்பிச்சாரு. அப்போதான், என்ன அண்ணாச்சி இன்னும் கடைய சாத்தல போல, என்னத்தை விழுந்து விழுந்து பாக்குறீங்க அப்படின்னு கடைக்குள்ள நுழைஞ்சாரு மாவடியா பிள்ளை. வாரும் வாரும், இப்படி உக்காரும் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் கணக்கு எழுத ஆரம்பிச்சாரு மீனாட்சி சுந்தரம். தம்பி, நீங்க ஒரு 3 வீசம் அப்புறம் ஒரு வீசம் கொடுக்கணும், நாளாயிடுச்சு, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கடையில புரண்டாதானே முடியும். அதுக்கு என்னய்யா, வர வியாழக்கிழமை பாக்குறேன், நீங்க வீசப்படி என்ன கொடுங்க, எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருவேன். பார்த்து செய்யுங்க என்று சொல்லிவிட்டு துண்டை தோளில் போட்டுக்கொண்டு எழுந்தாரு மீனாட்சி சுந்தரம். இதற்கு நடுவுல வந்த கொட்டாவிய மகாதேவ மகாதேவ என்று சொல்லி விரலால சுடக்கு போட்டு அடக்கிட்டு பல வருஷமா பச்சை படர்ந்திருந்த அந்த சொப்பு பாத்திரத்தை திறந்து எண்ணெய் எடுத்துக்கிட்டு வந்தாரு. இந்தாங்க தம்பி என்ன அப்படின்னு நீட்டினாரு. மாவடியா பிள்ளையும் கையில இருந்த பித்தளை டம்ளர்ல எண்ணெய வாங்கினாரு. தோளில கிடந்த துண்டை எடுத்து மறுபடியும் கீழே போட்டு மகாதேவ அப்படின்னு ஓலமிட்டபடி ஒரு கைய தரையில ஊன்றி சம்மணமிட்டபடி உக்காந்தாரு மீனாட்சி சுந்தரம். மாவடியா பிள்ளையும் அங்க இருந்து கிளம்புற மாதிரி தெரியல. என்ன அண்ணாச்சி இன்னும் நேரமாகலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே பக்கத்துல இருந்த பொறிகடலையை எடுத்து கொறிக்க ஆரம்பிச்சாரு. இன்னும் 2-3 ஆளுங்க கணக்குகளை பார்த்துட்டு தான் கடை அடைக்கணும். சரி அதை விடு, வர வைகாசியில அந்த ராதாபுரத்து பிள்ளை என்னமோ காசு கடை வைக்க போறாங்களாமே அப்படின்னு கேட்டாரு மீனாட்சி சுந்தரம். அட உங்களுக்கு என்னய்யா அப்படின்னு சிரிச்சாரு மாவடியா பிள்ளை. அவங்களுக்கு என்ன, காசு கடையும் வைப்பாக, கும்பினி கடையும் வைப்பாக. கையில பசை இருந்தா யாரு வேணுமுன்னாலும் என்ன வேணுமுன்னாலும் செய்வாங்க. ஏது வார வைகாசியிலையா, யார் சொன்னது அப்படின்னு வாயில உப்பு கடலைய போட்டபடி கேட்டாரு மாவடியா பிள்ளை. அட என்னய்யா ஒரேடியா கைய விரிக்கிறீரு, உங்களுக்கு தெரியாமலா அவங்க வீட்டுல ஒண்ணு நடக்கும் அப்படின்னு கையில எடுத்த பென்சில் முனை மழுங்கி இருந்ததால கட்டைய கையால உரித்து கொண்டே கேட்டாரு மீனாட்சி சுந்தரம். மாவடியா பிள்ளை ஒன்னும் அவ்வளவு சீக்கிரம் விஷயத்தை கக்குறவர் கிடையாது.
ஊர்க்கதை நமக்கு எதுக்கு, நான் வாரேன், நேரமாகுது என்று சொன்னபடி எண்ணெயை எடுத்துக்கொண்டு கிளம்பினாரு. தம்பி, வெசால கிழமை மறந்துடாதீங்க அப்படின்னாரு மீனாட்சி சுந்தரம். மறப்பேனா, கொடுத்துருவேன் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியபடியே போனாரு மாவடியா பிள்ளை. மீனாட்சி சுந்தரத்துக்கு அதுக்கு மேல கணக்கு புத்தகத்துல நாட்டம் இல்லாம போயிடுச்சு. அவருடைய நினைப்பு முழுக்க அந்த ராதாபுரத்துக்காரரு புதுசா ஆரம்பிக்க போற காசு கடையிலையும் அங்க மாவடியா பிள்ளைக்கு கிடைக்க போற பதவி பத்தியும் தான் இருந்தது. மாவடியா பிள்ளைக்கு என்ன, இனி கையில காசு புரண்ட வண்ணம்தான். இப்பவே ஒரேடியா முழுங்குறானே, பதவி கிடைச்சா ஆளை கையில பிடிக்க முடியுமா என்ன? மீனாட்சி சுந்தரத்துக்கு மாவடியா பிள்ளை மேல கொஞ்சம் பொறாமையா இருந்தது. என்னதான் இருந்தாலும் நாணயமா ஒரே இடத்துல இருக்கிறவன்னு பேர் வாங்க போறானா என்ன? 45 வருஷங்களா ஒரே இடத்துல இருந்து பேர் வாங்கினாதான் தெரியும். இப்படி பொறாமையில மூழ்கி போனவருக்கு கடையோட கணக்கு புத்தகத்துல அதுக்கு மேல மனசு லயிக்கல. எல்லாத்தையும் பெட்டியில போட்டு மூடி வச்சாரு. அப்போதான் திடீர்னு தூத்துக்குடி வண்டி புறப்பட்டு இருக்குமோ அப்படின்னு அவரோட நினைவுக்கு வந்தது. சவத்தை கட்டி 45 வருஷம் மாரடிச்சது போதும், இன்னும் எத்தனை நாள் தான் இதையே கட்டிட்டு அழுவுறது அப்படின்னு முணுமுணுத்தாரு. நெற்றியெல்லாம் குப்புன்னு வியர்த்தது. வழக்கமா திறந்து மூடுற கல்லாப்பெட்டி தான் அது. அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே இழுத்தாரு. உள்ள சில்லறையும் ரூபாயும் குலுங்குற சத்தம் கேட்டுச்சு. செம்பு நிக்கல் வெள்ளின்னு பார்க்காம எல்லாத்தையும் மடமடன்னு எண்ணினாரு. 40 சில்லறையும் இருந்தது. அவசர அவசரமா எல்லாத்தையும் எடுத்து மடியில கொட்டி கொண்டு விளக்க அணைச்சிட்டு மடக்கு கதவுகளையும் பூட்டினாரு. சாவி கொத்து கையில இருக்கிற நினப்பு கூட இல்லாம வேக வேகமா ஸ்டேஷன் பக்கமா நடந்து போனாரு மீனாட்சி சுந்தரம். 45 வருஷமா உழைச்சு போட்டு என்னத்த கண்டோம்? நாக்குக்கு ருசியா சாப்பிட முடிஞ்சுதா? என்ன பண்ணிடுவான் அப்படின்னு புலம்பிட்டு கொஞ்ச தூரம் போன அப்புறம்தான் பதட்டத்துல செருப்ப கூட கடையில வச்சுட்டு வந்தது நினப்புக்கு வந்தது. நல்ல வேலை எதிரில் யாரையும் காணோம். பார்த்தாதான் என்ன, கடையை பூட்டினா நேரா வீட்டுக்கு தான் போகணுமா? நம்ம நினப்பு அவனுக்கு என்ன தெரியவா போகுது? ஒரு வழியா ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கு என்னவோ வெளிகேட்டுல கூட்டமே இல்லாம இருந்தது. அது மீனாட்சி சுந்தரத்துக்கு நல்லதா போச்சு. ஏன்னா ட்ரெயின்ல கூட்டம் இருக்காது. டிக்கெட் கவுண்டரில் 10.15 வச்சுட்டு ஒரு தூத்துக்குடி அப்படின்னு கேட்டாரு. அதுக்குள்ள நாக்கு வறண்டு போச்சு. எங்க போகணும்? தூத்துக்குடி அப்படின்னு தடுமாறினாரு. வாயில என்ன கொழக்கட்டையா வச்சிருக்க? தெளிவாதான் சொல்லேயா அப்படின்னு சொன்னபடி ஒரு டிக்கெட்டை பஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. பெருமூச்சு விட்டபடி பிளாட்பாரத்துக்குள்ள நுழைஞ்சாரு மீனாட்சி சுந்தரம். வண்டி வந்து நின்னது. புறப்பட இன்னும் 10 நிமிடம் இருந்தது. சோடா சோடா, ஆமாவிட, முறுக்கு முறுக்கு, போலி அப்படின்னு பிளாட்பாரத்து வியாபாரிக மேலையும் கீழையுமா பொருட்களை காட்டி வித்துட்டு இருந்தாங்க. அந்த ரயிலுல ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பெட்டியில ஜன்னல் பக்கமா போய் உட்கார்ந்தாரு மீனாட்சி சுந்தரம். ரயில் எப்ப புறப்படும்னு என்ஜின் பக்கமே பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ, என்ன சுந்தரம், ஏது இந்த ராத்திரியில இந்த பக்கம் அப்படின்னு கம்பீரமான ஒரு குரல் கேட்டுச்சு. வேற யாரும் இல்ல, ரயில்வேல போலீஸா இருக்கிற மீனாட்சி சுந்தரத்தோட நண்பர் கல்யாண சுந்தரம் தான். மீனாட்சி சுந்தரம் பதட்டத்தோட திரும்பி பார்த்தாரு. அவருக்கு அங்க தெரிஞ்சது அவரோட நண்பர் இல்ல, போலீஸ்காரனும் அவரோட காக்கி சட்டையும் மட்டும்தான். தன்னையே மறந்து தூத்துக்குடி வர அப்படின்னாரு. சரி சரி, நான் உன்னை மணியாச்சியில சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் மாஸ்டரை தேடி போனாரு கல்யாண சுந்தரம். மீனாட்சி சுந்தரத்துக்கு நுனி நாக்கில இருந்து அடித்தொண்டை வர வறண்டு போச்சு. கண்ணெல்லாம் சுழல ஆரம்பிச்சது. அந்த நேரம் பார்த்து கலர் கலர் சோடா சோடா என்று சோடாவை நீட்டினா சோடாக்காரன். அவன் கையில ஓரணாவை கொடுத்துட்டு சோடாவை வாங்கி குடிச்சிட்டு பலகையில சாஞ்சு லேசா கண்ணை மூடினாரு. இந்த கல்யாணி வேற பார்த்துட்டானே, நாளைக்கு நம்ம குட்டு வெளிப்பட்டு போகுமோ என்று யோசிச்சாரு மீனாட்சி சுந்தரம். ரயில் புறப்பட தயாரான விசில் சத்தம் கேட்டதும் அவசர அவசரமா கதவு பக்கம் வந்து ரயிலை விட்டு இறங்கினாரு மீனாட்சி சுந்தரம். பிறகு நிதானமா ஸ்டேஷனை விட்டு வெளியேறி ஸ்டோர் பக்கமா நடந்தாரு. கொஞ்ச தூரம் போன பிறகுதான் பாசே இல்லாம எப்படி கப்பல்ல போக முடியும் அப்படின்ற ஞாபகம் வந்தது அவருக்கு. நம்ம புத்திய செருப்பால தான் அடிச்சுக்கணும் என்று புலம்பினாரு. தன்னோட ஆபத்தான நிலைமையே அவருக்கு அப்பதான் புரிஞ்சது போல. ஒரு வழியா ஸ்டோருக்கு வந்து சேர்ந்தாரு. கதவை திறந்து விளக்கை ஏற்றி மடியில இருந்த சில்லறைய பெட்டிக்குள்ள வச்சாரு. கணக்கு சிட்டையை எடுத்து மீனாட்சி பற்று 11.25 காலனா அப்படின்னு எழுதினாரு. மறுபடியும் விளக்க அணைச்சிட்டு காலில் செருப்பை மாட்டிக்கொண்டு ஸ்டோரை பூட்டிட்டு சறுக்கு சறுக்குன்னு செருப்பு சத்தம் கேட்கிற மாதிரி முதலாளி வீட்டை பார்த்து நடந்தாரு. அங்க முதலாளி விசி பலகையில காத்தோட்டமா வெளியே தூங்கிட்டு இருந்தாரு. முதலாளி, முதலாளி, என்னவே இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் அப்படின்னு பலகையில புரண்டபடியே கொட்டாவி விட்டுட்டு கேட்டாரு முதலாளி ஐயா. இல்ல, சோழி இருந்தது முதலாளி, என் கணக்குல 11.15 எழுதியிருக்கேன் அப்படின்னாரு மீனாட்சி சுந்தரம். அப்பவும் அந்த நாக்கு வறட்சி போகல. சரி, காலையில வாரப்போ நம்ம மூக்கனை வண்டி எடுத்துக்கிட்டு வர சொல்லும், சந்தைக்கு போகணும் என்று சொல்லிவிட்டு கையை தலைக்கு வச்சு தூங்க ஆரம்பிச்சிட்டாரு முதலாளி ஐயா. மீனாட்சி சுந்தரம் முதலாளிய கொஞ்ச நேரம் பார்த்துட்டே நின்னாரு. அப்புறம் மெதுவா திரும்பி வீட்டை பார்த்து நடக்க ஆரம்பிச்சாரு.
இந்த மாதிரியான கதைகளை தொடர்ந்து கேட்கறதுக்கு Emotion Mingle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.